பேசும் குகை. ஒரு நாள் சிங்கம் ஒன்று உணவு தேடி காட்டில் இங்கும் அங்கும் அலைந்தது. தனியாக ஒரு மிருகம் கூட கண்ணில் படவில்லையே என்று சோர்ந்தது. அது அதிர்ஷ்டவசமாக ஒரு இரையை கண்டது. இரையின் பின்னால் துரத்தி கொண்டு ஓடியது. அந்த இரையும் துரத்தி துரத்தி கிடைக்காமல் சிங்கம் ரொம்ப சோர்வடைந்தது. சிங்கத்திற்கு இரை கிடைக்காததால் நிராசையுடன் மெதுவாக காட்டில் நடந்து சென்றது. போகின்ற வழியில் ஒரு குகையை பார்த்தது. சிங்கம் ஓய்வு எடுத்துக் கொள்வதற்காக அந்த குகைக்குள் சென்றது. ஏதாவது மிருகம் அந்த பக்கமாக வந்தால் அதை பிடித்து சாப்பிடலாம் என்று அந்த குகைக்குள் காத்து கிடந்தது. சிங்கம் குகையின் உள் சென்றதும் ஆனால் ஒன்றுமே கிடைக்கவில்லை. அந்த குகையின் உள்ளே ஏதாவது மிருகம் வராதா என்று ஏங்கி ஏங்கி ஆவலாக காத்து கொண்டிருந்தது. சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த குகையில் வாழ்ந்து கொண்டிருந்த ஓர் நரி அவ்விடமாக திரும்பி வந்தது. குகையின் அருகில் சிங்கத்தின் கால் சுவடுகளை அந்த நரி பார்த்தது. அந்த கால் சுவடுகள் குகையில் உள் செல்வதை கவனித்தது.
அட, இந்த கால் சுவடுகள் யாருடையது? ம், சிங்கத்தோடது தான் இருக்கும். நான் உள்ளே போனா அது என்ன கொன்னுடும்.
குகையில் சிங்கம் இருக்கிறதா என்று தெரிந்து கொள்வதற்காக நரி ஒரு திட்டமிட்டது. அதன்படி அந்த குகையில் சத்தம் போட்டு பேசியது.
ஓ குகையே, ஓ குகையே.
குகையிலிருந்து ஒரு பதிலும் வரவில்லை.
ம், ம். ஓ குகையே, ஏ குகையே.
அப்பொழுதும் குகையிலிருந்து ஒரு பதிலும் வரவில்லை.
ம், உள்ளே யாராவது இருக்காங்களா? அதனால தான் நீ பேசலையா குகையே?
ஒரு பதிலும் வரவில்லையே.
நீ என்னுடன் பேசலன்னா நான் இங்கேருந்து போயிடுவேன், உனக்கு தெரியாதா?
குகையின் உள்ளிருந்த சிங்கம் நினைத்தது, நரியிடம் குகை பேசுமோ என்று. அதனால் குகை மாதிரி தான் பேச திட்டமிட்டது. குகைதான் பேசுகிறது என்று ஏமாந்து நரி உள்ளே வரும், அப்பொழுது அதை கொன்று சாப்பிடலாம் என்று நினைத்தது. சிங்கம் குரல் கொடுத்தது குகை போல்.
என் பிரிய நரியே, நான் உன்னோட விளையாடுறதுக்காகத்தான் பேசாம இருந்தேன். குகைக்குள்ள யாருமே இல்ல, தாராளமா நீ உள்ள வரலாம்.
குகை உள்ளிருந்து குரல் வந்தது. சிங்கத்தின் குரல் என்று நரிக்கு தெரிந்துவிட்டது. உஷாரான நரி பதில் பேசியது.
<laughs> ஏ முட்டாள் சிங்கமே, குகை உள்ளே வருவதற்காக நான் என்ன முட்டாளா? நீ என்ன கொன்னுடுவேன்னு எனக்கு தெரியும். வீணா காத்திருக்காம போயிடு முட்டாள் சிங்கமே.
இப்படி பேசிய பிறகு நரி ஓடி போய்விட்டது. ஏமாந்து போன முட்டாள் சிங்கத்திற்கு உணவு ஏதும் கிடைக்காமல் உறங்கியது. நீதி, சிந்திய பாலை நினைத்து அழுது பயனில்லை.